Natchiyas Kitchen எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு முடக்கத்தான் களி தாங்க ரெடி பண்ண போகிறேன். இது வந்து அந்த முடக்கத்தான் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. மூட்டு வலி, முதுகு வலி, கால் வலி, எல்லா வலிக்கும் ரொம்ப நல்லது. சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் இன்றைக்கி காலையில் டிஃபனை நான் வந்து முடக்கத்தான் களி தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு முடக்கத்தானை நல்லா அலசி எடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முடக்கத்தான் எல்லாத்தையும் மிக்சியில் ஜாரில் போட்டுறேன். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவு தேவை எடுத்துங்க. நம்ம சேனலில் நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே முடக்கத்தான் களி, முடக்கத்தானில் என்ன நான் செஞ்சேன்னு தோசை எல்லாமே நிறைய ரெசிபி போட்டிருக்கேங்க. தேவைப்பட்ட போய் பாருங்கள். இப்போ தெரியாதவங்களுக்காண்டி நான் சொல்கிறேன், 2 முட்டை உடச்சி ஊற்றுறேன். நான் இப்படி தான் செய்வேங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டுக்கிறேன். களிண்டா தேங்காய் சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். இஞ்சி உப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து இனிப்பு தான் இதில் சேர்க்க போகிறேன். களிண்டாவே இனிப்பு சேர்த்தா தாங்க நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதோடு நீங்கள் வந்து பச்சரிசியை ஒரு கப்பு ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு அதையும் சேர்த்து அரைச்சி கூட சேர்க்கலாம். அப்படியும் நான் போட்டிருக்கேன் வீடியோவில். இப்போ வந்து நான் பச்சரிசி மாவு தாங்க சேர்க்குறேன். வீட்டில் அரைச்ச மாவு தான் சேர்க்குறேன். அரிசி மாவு நான் ஒரு இந்த எந்த அளவு முடக்கத்தை எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 3 ஸ்பூன் எடுத்து பண்ணிக்கலாம். இதே இந்த முடக்கத்தானோட மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக களி செய்யணும்டா இப்படி செஞ்சுக்கலாம் டக்குன்னு அரிசி மாவில். இல்லையா அரிசியை ஊற வச்சு செய்கிறேன்றாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், உங்கள் விருப்பம் தாங்க. நல்லா அப்படியே கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்துக்கலாம். டேஸ்ட் எல்லாம் ஒன்றா தாங்க இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் வந்து இரும்பு சட்டி தாங்க வச்சுருக்கேன். அதில் கிண்டுனா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் சேர்த்துங்கங்க. களிங்கும் போது நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டும் போது ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ எடுத்து வச்சு கிண்டி வச்சுருந்த இந்த முடக்கத்தான் கலவையை அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். அதோட பார்த்தீங்களா எப்படி நல்லா பசையாக வருது. அதுதாங்க இது முடக்கத்தானோட அருமையான இதுங்க. அப்படியே நல்லதுங்க உடம்புக்கு ரொம்ப ரொம்ப.
வச்சுக்கிட்டு கிண்டி எடுக்கிறதுல தாங்க இருக்குது. அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அப்படியே கிண்டி கிண்டி நல்லா கிளறி கிளறி அந்த கலர் வரும் பாருங்கள். நல்லா மாவுலாம் வேகிற அளவு நம்ம லைட்டாக அப்படியே கிளறிக்கிட்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் தாங்க களி. நம்ம நல்லா சத்தாக சாப்பிட்ணும், உடம்புக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா சில வேலைகளை பார்த்து தான் ஆகணும். பொறுமையே ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரி இரும்பு சட்டியில் கிண்டுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம வந்து கிண்ட வேண்டியது தான். தேவையான அளவு உங்களுக்கு எந்த அளவு இனிப்பு தேவையோ நீங்கள் போட்டுக்கலாம், சீனி சேர்த்துக்கலாம். இப்படியே நம்ம கிளறி இருக்க வேண்டியதான். கிளறினது கொஞ்சம் வெந்தது நான் காட்டுறேன் பாருங்க. அடி பிடிக்காமல் அப்படியே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. மற்ற சட்டியில் வச்சிங்கன்னா கூட அடி பிடிக்கும். ஒன்று நான்ஸ்டிக்கில் செய்யலாம், இல்லை அது மாதிரி ஹெல்த்தாக வந்து இரும்பு சட்டியில் செய்யலாங்க. பாருங்க, அடியே பிடிக்கல பாருங்க. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். இதுக்கு களிங்கும் போது நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். நான் எல்லாம் சூப்பரான முடக்கத்தாங்களி ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து தேவையான அளவு, நாங்கள் அதிக இனிப்பு சேர்க்க மாட்டோம், லைட்டாக தான் இனிப்பு சேர்த்துருக்கேன். சில பேர் அதிக இனிப்பு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் அதிகமாக சேர்த்துங்க. அந்த பார்த்தீங்களா என்ன கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா, ரியல் கலர்லேயே வந்துருச்சு, முடக்கத்தான் கலர்லேயே. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தானதுங்க உடம்புக்கு. காலையில் ஒரு கோப்பையை மாதத்தில் ஒரு நாள் இது எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவ்வளோதாங்க. முடக்கத்தான் கிடச்சா நீங்களும் வந்து சாப்பிட்டு பாருங்கள் செஞ்சு. இதே மாதிரி அடி சுத்தமாக பிடிக்கல பாருங்கள். அதுக்கு தான் நான் இரும்பு சட்டில் களி கிண்ட சொல்கிறது. நான்ஸ்டிக்கில் கிண்டினாலும் சரி உங்களுக்கு வந்து அடி பிடிக்காது. பாருங்க, முடக்கத்தங்களி ரெடி ஆகிடுச்சு. வாயில் வச்சதும் கரையும். நீங்களும் வந்து முடக்கத்தான் கிடச்சா இந்த மழை சீசனில் கிடைக்கிங்க, கிடைச்சா வந்து செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், எல்லாருமே நம்மளும் சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லதுங்க. மாதத்தை ஒரு முறையாவது இதுமாதிரி எடுத்துங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு முடக்கத்தங்களியும் இந்த கடலை கொஞ்சம் வேக வச்சு வச்சுருக்கேன். இதுதாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.